ஒளியின் ஒளி யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வாருங்கள், இன்று தினம்தோறும் காலை எழுந்தவுடன் நாம் முதன் முதலில் செய்ய வேண்டியது, நம் கண்களை திறப்பதற்கு முன் நம் படுக்கையிலிருந்து எழுந்து நம் இரு கைகளையும் நன்றாக உரசி முகத்திற்கு நேராக கொண்டு சென்று நம் கண்களை நம் உள்ளங்கையை பார்த்தவாறு குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக என்று சொல்லி உள்ளங்கையை நன்றாக உற்று பாருங்கள். பின்பு உள்ளங்கையை உங்கள் கண்களில் ஊற்றி இந்த நாளிற்காய் நன்றி செலுத்துங்கள். இந்த நாளிற்கு நன்றி, இந்த பிரபஞ்ச இறைசக்திக்கு நன்றி. இந்த நாளை வெற்றியானதாக தொடங்குவோம். நன்றி.